வணக்கம். நம்ம உடலில் வந்து பார்த்திங்கன்னா நரம்புகளையும் தசைகளையும் பலப்படுத்துகிற ஒரு முக்கியமான ரெண்டு சத்துக்கள் மெக்னீசியம், பாஸ்பரஸ். அந்த மெக்னீசியம் பாஸ்பரஸையே மருந்தாக வந்து ஹோமியோபதியில் இருக்குது. அதுதான் மேக்பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏன்னா நம்ம உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினரல்ஸ் நிறைய தேவைப்படுது. Calcium, phosphorus, potassium, sodium, chloride, magnesium, iron, zinc, chromium, copper, iodine, இந்த மாதிரி நிறைய மினரல்ஸ், மேஜர் மினரல்ஸ் தேவைப்படுது. ஸோ அதில் வந்து தசைகளையும் நரம்புகளையும் பலப்படுத்துகிற மெக்னீசியம் அண்ட் பாஸ்பரஸ் ரெண்டு சத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதில் மெக்னீசியம் மெயினாக நம்ம உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசில் அண்டு நர்வ் ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் பீட்டை ரெகுலேஷனாக வச்சுக்கிறதுக்கும், இம்யூன் சிஸ்டத்தை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு, போன்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக வளருக்கு மெக்னீசியம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பிளட் குளுக்கோஸ் லெவலையும் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ரெகுலேட் பண்ணி வச்சுக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ் வந்து பார்த்திங்கன்னா போன்ஸ் அண்ட் டீத் ஃபார்மேஷனுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடலில் ப்ரோட்டீனை மேக் பண்ணி உடலில் இருக்கிற க்ரோத் மெயின்டெனன்ஸ்க்கும் செல் ரிப்பேருக்கும் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது வந்து பாஸ்பரஸ். ஸோ இந்த ரெண்டு சத்துக்களுமே ரொம்ப முக்கியமான சத்துக்கள். ஸோ இந்த சத்துக்கள் யாருக்காவது குறைபாடு ஏற்பட்டு அதனால் வர நரம்பு வலிகள், இல்லை நரம்பில் அடிபட்டு இன்ஜுரி ஏற்பட்டு அதனால் வர நர்வ் டேமேஜு, அது மட்டும் இல்லாமல் மசில் கிராம்ப்ஸு, இந்த மாதிரி விஷயங்களுக்கெலாம் வந்து இந்த மருந்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் போன்ஸ் அண்டு டீத் ஃபார்மேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காகவும், யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப டிலேவாக இருக்கிறது, இல்லை டென்டிஷன் டைமத்தில், அதாவது பற்கள் வளரும் சமயத்தில் சில குழந்தைங்களுக்கு நிறைய தொந்தரவுகள் வரும். ஸோ அந்த மாதிரி தொந்தரவுகளுக்கும் இந்த மெடிசன்ஸை எடுத்துக்கலாம். இந்த மெடிசன் எடுத்துக்கிறதுனால நர்வ்ஸ் அண்ட் மசில்ஸுக்குள்ள எனர்ஜியை வந்து அப்படியே ரீஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இம்யூன் சிஸ்டத்தை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும், இப்போ ஹார்ட் பீட்டை ரெகுலேட் பண்ணி வச்சுக்கிறதுக்கும், blood sugar level, high BP இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாத்தையுமே நார்மலாக ரெகுலேட் பண்ணுறதுக்கும் இந்த மருந்து முக்கியமான பங்கு வகிக்குது. சரிங்களா? ஸோ இந்த மருந்து உங்களுக்கான தேவையாக இருந்தால் உங்கள் மருந்து அருகில் இருக்கிற ஹோமியோபதி மருத்துவரை அணுகி இந்த மருந்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மருந்தை பற்றியோ இல்லை நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நன்றி, வணக்கம்.